அடுத்து நம்ம சொற்பொருள் பார்க்கலாம். வன்மை அப்படின்னா கொடைன்னு அர்த்தம். வன்மை கொடை. நடை அப்படின்னா சாலையில் செல்லும் வண்டிகள். நடை அப்படின்னா சாலையில் செல்லும் வண்டிகள். tamil மகள் ஔவையார். tamil மகள் ஔவையார். மேலவர் மேலோர். மேலவர் மேலோர். பறப்பு பறக்கும் வானூர்தி. பறப்பு பறக்கும் வானூர்தி. நாளம் ஞாலம் உலகம். ஞாலம் உலகம். அடுத்து தமிழ்நாட்டில் பட்டாசு வெடிக்காத ஊர் வந்துட்டு கூந்தன்குளம். அது எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம். கூந்தன்குளத்தில் வந்துட்டு எப்போதுமே பட்டாசு வெடிக்க மாட்டாங்களாம். ஓகேவா? தமிழ்நாட்டில் பட்டாசு வெடிக்காத ஊர் வந்து கூந்தன்குளம். அது வந்து திருநெல்வேலி மாவட்டம். ஓகே, அடுத்து உலகம் முழுவதும் முழுவதும் இருந்து பல பல நாட் பல நாட்டு பறவைகள் வந்து தங்கும் இடத்திற்கு பெயர் வந்துட்டு பறவைகள் புகலிடம். பறவைகள் புகலிடம். உலகம் முழுவதும் முழுவதும் இருந்து பல நாட்டு பறவைகள் வந்து தங்கும் இடம் இருக்கும் இடத்திற்கு பெயர் வந்து பறவைகள் புகலிடம். அடுத்து கடும் வெப்பத்தை எதிர்கொள்ளும் தன்மை உடைய பறவை வந்துட்டு பூநாரை. கடும் வெப்பத்தை எதிர்கொள்ளும் தன்மை உடைய பறவை வந்துட்டு பூநாரை. பருவநிலை மாறும்போது பறவைகள் இடம் விட்டு இடம் பெயர்கின்றனர். பருவநிலை மாறும்போது பறவைகள் இடம் விட்டு இடம் பெயர்கின்றனர். வெயிலும் மழையும் பனியும் மாறி மாறி வருவதனை பல பருவநிலை மாற்றம் என்கிறோம். வெயில், மழை, பனி இதெல்லாம் மாறி மாறி வர்றதை வந்துட்டு பருவநிலை மாற்றம் அப்படிங்கிறோம். பறவைகள் இடம் விட்டு இடம் மாறுவதனை வலசை போதல் என்கிறோம். இது ரொம்ப ரொம்ப important question. பறவைகள் இடம் விட்டு இடம் மாறுவதனை வலசை போதல் என்கிறோம். பறவைகள் உழவர்களுக்கு உதவுகின்றனர். பறவைகள் உழவர்களுக்கு உதவுகின்றனர். நம்ம நாட்டில் வந்துட்டு ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி நானூறு வகை பறவைகள் வாழ்கின்றனர். நம்ம இந்திய நாட்டில் வந்துட்டு ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி நானூறு வகை பறவைகள் வாழ்கின்றனர். இப்போ வந்து நம்ம சமவெளி மரங்கத்தில் வந்துட்டு என்னென்ன பற பறவைகள் வாழும்னு பார்க்கலாம். மஞ்சள் சிட்டு, செங்காகம், கடலை குயில், பனங்காடை, தூக்குனாங்குருவி. இது எல்லாமே வந்துட்டு ஒரு சில பறவைகள் மர மர சமவெளி ம மரங்களில் வாழ்கிற ஒரு சில பறவைகள். அடுத்து நீர்நிலைகளில் வாழும் பறவைகள் வந்துட்டு கொக்கு, தாழைக்கோழி, பவளக்காளி, ஆற்று உள்ளான், முக்குளிப்பான், நாரை, அரிவாள் மூக்கன், கரண்டிவாயன், ஊசிவால் வாத்து. இதெல்லாமே நீர்நிலையில் வாழும் பறவைகள்.
அடுத்து மலையில் வாழ ஒரு சில பறவைகள் வந்துட்டு இருவாச்சி, செந்தலை பூங்குருவி, மின்சிட்டு, கருஞ்சின்னான், நீலகிரி நெட்டைக்காளி, பொன்முதுகு, மரங்கொத்தி, சின்ன குருவான், கொண்டை உழவான், ராசாளி பருந்து, பூமன் ஆந்தை. இது எல்லாமே மலையில் வார் மலைகளில் வாழ பறவைகள். ஓகேவா? அடுத்து பறவைகளை வந்துட்டு அஞ்சு வகைப்படும். பறவைகள் எத்தனை வகைப்படும்னா அஞ்சு வகைப்படும். அது என்னென்னா தேன் குடித்து வாழும் பறவைகள், பழத்தை உண்டு வாழும் பறவைகள், பூச்சி தின்று வாழும் பறவைகள், வேட்டையாடி உண்ணும் பறவைகள், இறந்த உடலை இறந்த உடல்களை உண்ணும் பறவைகள். இந்த மாதிரி அஞ்சு இருக்குது. தேனு, பழம், பூச்சி, வேட்டையாடி, அப்புறம் வந்துட்டு இறந்த உடல்களை, இதெல்லாம் வந்துட்டு அஞ்சு வகையான பறவைகள் வந்துட்டு இருக்குது. ஓகேவா? இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்துட்டு பறவைகள் புகலிடம் வந்துட்டு எங்கெங்கே இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வேடந்தாங்கல் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச இடம். வேடந்தாங்கல். கரிக்கிரி எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரம் மாவட்டம். கரிக்கிரி காஞ்சிபுரம் மாவட்டம். கஞ்சிரங்குளம் கஞ்சிரங்குளம். சித்திரைக்குடி சித்திரக்குடி. மேல் செல்வனூர் மேல் செல்வனூர் அது எங்கே இருக்குது அப்படின்னா ராமநாதபுரம். மேல் செல்வனூர் ராமநாதபுரம். பழவேற்காடு திருவள்ளூர். பழவேற்காடு திருவள்ளூர். உதயமார்த்தாண்டம் திருவாரூர். உதயமார்த்தாண்டம் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. வடுவூர் தஞ்சாவூரில் இருக்குது. வடுவூர் தஞ்சாவூரில் இருக்குது. கரைவெட்டி பெரம்பலூர். கரைவெட்டி பெரம்பலூர். வேட்டங்குடி சிவகங்கை. வேட்டங்குடி சிவகங்கை. வெள்ளோடு ஈரோடு. வெள்ளோடு ஈரோடு. கூந்தன்குளம் திருநெல்வேலி மாவட்டம். கூந்தன்குளம் என்னது? பட்டாசு வெடிக்காத மா பட்டாசு வெடிக்காத ஒரு கிராமம். அது எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம். ஓகேவா? கோடியக்கரை நாகப்பட்டினம். கோடியக்கரை நாகப்பட்டினம். இந்த பதிமூணுமே தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் உள்ள பறவைகளோட புகலிடம். ஓகேவா? இது கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து உலகில் மனித இனம் தோன்றுவதற்கு பத்து கோடி ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றிய இனம் வந்துட்டு பாம்பு. ஓகேவா? அடுத்து பாம்பு வந்துட்டு ஊர்வன வகையை சார்ந்தவை. பாம்பு ஊர்வ ஊர்வன வகையை சார்ந்தவை. இந்தியாவில் உள்ள ராஜநாகம் கிங் கோபுரா வந்துட்டு உலகிலேயே நச்சுத்தன்மை மிக்க நீளமான பாம்பு. ஓகேவா? ராஜநாகம் வந்துட்டு பதினஞ்சடி நீளமுடையது. ராஜநாகம் பதினஞ்சடி நீளமுடையது.
கூடு கட்டி வாழும் பாம்பு வந்துட்டு ராஜநாகம். கூடு கட்டி வாழும் பாம்பு வந்துட்டு ராஜநாகம். உலகத்துல ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வகை பாம்புகள் இருக்காமா. உலகம் முழுக்க ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வகை பாம்புகள் உள்ளனர். இந்தியாவில் மட்டும் இரநூத்தி நாற்பத்தி நாலு வகை இருக்கு. இந்தியாவில் மட்டும் இரநூத்தி நாற்பத்தி நாலு வகை பாம்புகள் உள்ளன. பாம்புகளின் பற்கள் உள்நோக்கி வளைந்திருக்கும். பாம்புகளின் பற்கம் உள்நோக்கி வளைந்திருக்கும். பாம்புகள் இரையை மென்று தின்பதில்லை. அந்த பாம்பு வந்துட்டு இரையை வந்து மென்று சாப்பிடாதாமா, பல்லு இருந்துமே மென்று சாப்பிடாது, அது அப்படியே விழுங்கிரும். ஓகேவா? அடுத்து பாம்பு தன் நாக்கை அடிக்கடி வெளியே நீட்ட காரணம் வந்துட்டு சுற்றுப்புறத்தின் வாசையை அறிந்து வாசனையை அறிந்து கொள்ள. ஓகேவா? பாம்பு தன் நாக்கை அடிக்கடி வெளியே நீட்ட காரணம் வந்துட்டு சுற்றுப்புறத்தை வாஸ் சுற்றுப்புறத்தின் வாசனையை அறிந்து கொள்ள. தோலுக்காக பாம்புகள் கொல்லப்படுவதை தடுக்க இந்திய அரசு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு சட்டம் நிறைவேற்றியுள்ளது. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு. அடுத்து நான்மணி கடிகை யார் எழுதியிருக்காங்கன்னா விளம்பி நாகனார். நான்மணி கடிகை யார் எழுதியிருக்காங்கன்னா விளம்பி நாகனார். குடும்பத்தோட விளக்கு வந்துட்டு பெண்கள் அப்படின்னு சொல்றாங்க. குடும்பத்தோட விளக்கு வந்துட்டு பெண்கள் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? மனதிற்கினிய அன்புமிக்க குழந்தைகளுக்கு விளக்கினை போன்றது வந்துட்டு கல்வி. குடும்பத்தின் விளக்கு பெண்கள், குழந்தையோ குழந்தைக்கு விளக்கு வந்துட்டு கல்வி அப்படிங்கிறாங்க. விளம்பி நாகனார், அந்த விளம்பிங்கிற பேர் வந்துட்டு ஊருன்னு அவரோட ஊரு விளம்பி நாயகர், விளம்பி நாகனாரோட ஊர் வந்துட்டா விளம்பி அப்படிங்கிறாங்க. நாகனார் அப்படிங்கிறத இவரோட இயற்பெயர். ஓகேவா? இந்த நான்மணி கடிகை வந்துட்டு எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா நான்கு பிளஸ் மணி பிளஸ் கடிகை. இந்த கடிகை அப்படிங்கிறது அணிகலன்ங்கிற பேரு. ஓகேவா? கடிகை அப்படின்னா அணிகலன், நான்கு மணிகள் கொண்ட அணிகலன். ஓகேவா? அப்ப அந்த நான்மணி கடிகைனா நான்கு மணிகள் கொண்ட அணிகலன். நான்கு சிறப்பு கருத்துக்கள் வந்துட்டு இந்த நான் விளம்பி நாகனார் எழுதிய நான்மணி கடிகையில வந்து இருக்குன்னு சொல்றாங்க. ஓகேவா? இல்ல சொல் சொற்பொருள் பார்க்கலாம். மடவாள் பெண், தகைசால் பண்பில் சிறந்த, மனக்கினிய மனதிற்கு இனிய, காதல் புதல்வன் அன்பு மக்கள், ஓதின் எதுவென்று சொல்லும்போது, ஓதின் அப்படின்னா எதுவென்று சொல்லும்போது, புகழ்சால் புகழை தரும், புகழ்சால் புகழை தரும், உணர்வு நல்லெண்ணம், உணர்வு நல்லெண்ணம்.
அடுத்து குழந்தையை தொட்டிலில் இட்டும் தாய் பாடும் பாட்டு வந்துட்டு தாலாட்டு பாடல். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். குழந்தையை தொட்டில் இட்டு தாய் பாடும் பாட்டு வந்துட்டு தாலாட்டு பாடல். தாளில் எழுதாமல் ஒருவர் பாடிக்கொண்டிருக்கும் போது கேட்டு பாடும் பாட்டு வந்து நாட்டுப்புற பாட்டு எனப்படுகிறது. இதனை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வாய்மொழி இலக்கியம்னு சொல்லுவாங்க. வாய்மொழி இலக்கியம். சென்னை போன்ற பெருநகரங்களில் பாடும் நாட்டுப்புற பாட்டு வந்துட்டு கானா பாடல், கானா பாடல் எனப்படும். ஓகேவா? நாட்டுப்புற பாடலோட வகையை நம்ம பார்க்கலாம். தாலாட்டு பாடல், விளையாட்டு பாடல், தொழில் பாடல், சடங்கு பாடல், கொண்டாட்ட பாடல், வழிபாட்டு பாடல், ஒப்பாரி ஒப்பாரி பாடல். இந்த தாலாட்டு பாடு வந்துட்டு குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கு தூங்குறதுக்காக தாலாட்டு பாடுவாங்க. விளையாட்டு பாடல்னா அந்த அஞ்சு டு ஆறு வயசு குழந்தைங்கள்லாம் விளையாடிட்டே பாடும்ல, அந்த விளையாட்டு பாடல். தொழில் பாட தொழில் பாடல்னா வேலை செய்யும்போது களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு பாடுவாங்க. சடங்கு பாடல்னா சடங்கு ஏதாச்சும் நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து சடங்கு பாடல் பாடுவாங்க. கொண்டாட்ட பாடல் அப்படின்னா கல்யாணம் ஆகுது அப்படின்னா அந்த திருமணத்தில் வந்துட்டு கொண்டாட்ட பாடல் பாடுவாங்க. வழிபாட்டு பாடல்கள் அப்படின்னா பூஜை செய்யும் போது பாடுறதா வழிபாட்டு பாடல்கள். ஒப்பாரி பாடல் வந்துட்டு யாராச்சும் இறந்துட்டாங்க அப்படின்னா சோகத்தில் பாடுறதா ஒப்பாரி பாடல்.